அனைவருக்கும் வணக்கம். Welcome to SS Tamil Vlogs. இன்றைக்கி லாங் வீடியோவில் நான் வந்து 1 வீக்காக எங்களோட கார்டன், அதாவது ஃப்ரண்ட் யார்ட் அண்ட் பேக் யார்டில் என்னென்ன மாதிரி வேலைகள் செஞ்சோம், என்ன செடி வச்சோம், என்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் போட்டோம் அப்படின்றது தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு, ஃப்ரண்ட் யார்டு. இந்த நம்ம லாஸ்ட் இயர் வந்து எங்கள் அப்பா வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு நல்லா ஃப்ரண்ட்லேயும் சரி பேக் யார்ட்லேயும் சரி நல்லா கொத்தி விட்டு கார்டன் பெட்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அது வந்து இந்த வருஷம் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப கொத்த தேவையில்லை. மண்ணெல்லாம் ஆல்ரெடி அப்பா லூஸ் பண்ணி விட்டுட்டு போனார். இடையில வந்து இந்த ஸ்னோலாம் இருந்ததால் கொஞ்சம் மண் வந்து ஹார்டாக இருக்கும். அதனால் அதை மட்டும் நல்லா நம்ம கொத்திட்டு மண்ணை நிரவி விட்டுட்டா நம்ம செடியெலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ முன்னாடி வந்து நிறைய களைச்செடி இருந்துச்சு. இந்த களைகள் எல்லாத்தையுமே நம்ம கொத்தி எடுத்துட்டு அது வந்து ஏதாவது பூச்செடி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் அப்படியே விட்டுட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சீசனுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண பூ இது வந்து மேரிகோல்டு. ஏன்னா இந்த மேரிகோல்டு வந்து நான் 2 வருஷமாக ட்ரை பண்ணுவேன். ஆனால் நல்லா செடி வளரும், எனக்கு வந்து பூ பூக்கவே பூக்காது. நான் பூ பூக்கிற டைமில் கரெக்டாக வின்டர் வந்துடும், பனி வந்துடும், செடி அப்படியே செத்து போயிடும். இந்த வருஷம் வந்து எதாச்சும் ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு இந்த விதை வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. சரி இந்த வருஷம் எப்படியாவது வளர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விதை போட்டிருந்தேன். அவங்களே அந்த கிட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் அந்த கோகோ கயர்லாம் இருந்துச்சு. ஸோ விதை வந்து ஒரு 2-3 நாளே முளைச்சிச்சு. அது அப்படியே ஒரு பாட்டில் போட்டு முளைக்க வச்சாச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட் யார்டில் வந்து நான் நிறையா பூச்செடி தான் ஃபுல்லாகவே வச்சோம். டேலியா வந்து நான் இந்த டியூபர்ஸாக வாங்கிட்டு வந்துட்டேன். யூஸ்வலாக டேலியா செடியெலாம் வாங்கினா ஒரு செடி வந்து $10 அப்படிலாம் இருக்கும். ஸோ நம்ம டியூபர்ஸ் வந்து 4 செடி 4 டியூபர்ஸ் வந்து ஒரு பேக்கில் இருந்துச்சு. அது வந்து $15. ஸோ அதனால் அது வாங்கிட்டு வந்து 4 டியூபர்ஸ் வச்சுட்டேன். ஏற்கனவே போன வருஷம் என்கிட்ட ஒரு ஆரஞ்சு கலர் டேலியா இருந்துச்சு. அதையும் நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த டியூபர்ஸையும் முன்னாடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரோஸ் வந்து மற்ற கலர்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ பிங்க் கலர் ரோஸ் வந்து எனக்கு டேவிட் ஆஸ்டன் வைக்கணும்னு ஆசை. பட் அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்ததால் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஒரு செடியை வந்து காஸ்கோலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அதில் வந்து கொஞ்சம் முட்டையும் முட்டை தோல் அப்புறம் காஃபி தூள் இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு ஃப்ரண்ட் சைடில் வச்சாச்சு. அது கூட இது வந்து ஜீனியா வந்து நமக்கு விதைகளாக தான் கிடைக்கும். இதுவுமே செடியாக வாங்கினா ஒவ்வொரு செடியும் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு பேக்கெட் விதை பார்த்திங்கன்னா $2.50 தான். அதில் நிறைய விதை இருக்கும். இந்த பூ ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஒரு கலர் பூ இருக்காது, நிறைய கலர் கலராக பூ பூக்கும். லாஸ்ட் இயர் நான் வச்சுருந்தேன் என்னோடய கார்டனில். அதுக்கு அந்த விதைகள்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மேரிகோல்டோட விதையும் இருந்துச்சு, அதையும் எடுத்து ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இடம் இருக்கிற இடத்துல போட்டுட்டேன். இது வந்து sunflower, yellow colour sunflower and red colour sunflower வந்து லாஸ்ட் இயர் என்னோடய தோட்டத்தில் நான் வச்சுருந்தேன். அதோட விதைகள் வந்து கீழே அணில் சாப்பிட்டு கீழே போட்டுருந்துச்சு. சன்ஃப்ளவர் விதைகள் வந்து பேக்யார்டில் விழுந்துருது, எங்களுக்கே தெரியல. இந்த வருஷம் பார்க்குறப்ப எதாச்சும் அது முளைஞ்சிருந்துச்சு. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அந்த சீட்லிங்ஸ் 2-3 எடுத்துகிட்டு வந்து ஃப்ரண்ட் யார்டில் வச்சுட்டேன். ஐரிஷ் செடி வந்து ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் நான் காட்டியிருப்பேன். அங்கே வந்து நிறையா கிளை செடிகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் வந்து நமக்கு பூ வந்து பூக்கிறது நல்லா தெரியும். இன்னொன்று செடியும் நல்லா வளர விடும். ஸோ அந்த வேலையில தான் ஃப்ரண்ட் சைடில் வந்து நான் பண்ணேன். இதுக்கப்புறம் வந்து பேக்யார்டு ஃபுல்லாகவே பண்ணது வந்து ஹஸ்பண்ட் தான். நான் வந்து வீக் டேஸில் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடைக்கிற இடத்த டைமில் பண்ணிவிடுவேன். வீக் எண்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து பேக்யார்டில் பண்ணியிருந்தார். நம்ம குட்டியும் வந்து அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க, விளையாடிட்டும் இருந்தாங்க. பேக்யார்ட்லேயுமே வந்து லாஸ்ட் இயர் அப்பா வந்து சூப்பரான கார்டன் பெட் போட்டு கொடுத்துருந்தாரு. அதனால எங்களுக்கு இந்த தடவை ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. மண்ணெல்லாம் ஃபுல்லாக இந்த ஃபோர்க் வச்சு கொத்திட்டு நல்லா லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீட்ஸ் தான் போடலான்ற பிளானு. ஏன்னா யூஸ்வலாக இங்கே வந்து நான் வந்து மார்ச் மாதமே இன்டோரில் சீட்ஸ் போட்டு எடுத்து வெளியில் வைப்பேன். இந்த வருஷம் எனக்கு அவ்வளோவா டைம் இல்லை. அது இல்லாமல் எங்களுக்கு இந்த சம்மர் வேறு சில பிளான்ஸும் இருக்குது. அதனால நான் இன்டோர் செடி வந்து வளர்க்கல. ஸோ டேரெக்டாக சீட்லாம் போட்டுடலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக தான் ஹஸ்பண்ட் வந்து கார்டன் பெட்டெல்லாம் கொத்தி எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த கேப்பில் வந்து ஆதிரா வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அது விளையாட்டுன்னு அது ஒரு ஆக்டிவிட்டின்னு நினச்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அது வேலைன்னு இன்னும் அவங்களுக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் அவங்களையும் நம்ம கொஞ்சம் என்கேஜ்டாக வச்சுக்க முடியும். இல்லைன்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து ப்ளூபெர்ரி ஸ்ட்ராபெர்ரி இருக்கிற பேகு. இதுலேயுமே நல்லா ஃபுல்லாக குப்பை அது இதெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து இதில் இருக்க வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு புல்லெல்லாம் பிடுங்கிட்டு அதில் கொஞ்சம் புது மண், கொஞ்சம் மாட்டு சாணம் இது எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன். ஸோ that அது வந்து கொஞ்சம் நல்லா வளரும். கார்டன் பெட்லலாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ நான் அந்த முட்டை தோல், ரசத்தோட அந்த கடுகு இருக்குல்ல அது, அப்புறம் கொஞ்சம் கிச்சன் வேஸ்ட் அது எல்லாமே போட்டு வச்சுருப்பேன். வின்டரில் வந்து நம்ம பனியும் மேலே அப்படியே இருந்திருக்கும். அதனால நம்ம தோண்ட தோண்ட பார்த்திங்கன்னா மண்புழு வந்து நிறையா அந்த கார்டன் பெட்லேருந்து வந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் விதைகள் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஊரில் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அண்ணி கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, இங்கே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய விதைகள் இங்கே நான் வால்மார்ட்டு ஹோம் டிப்போன்ற கடையில் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் லாஸ்ட் இயர் கொஞ்சம் இந்த புளிச்சக்கீரை விதையெல்லாம் லாஸ்ட் இயர் வச்ச செடியிலேருந்து கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கார்டன் பெட் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து என்கிட்ட இருந்த விதைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன இருந்துச்சுன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கத்தரிக்காய், புளிச்சிக்கீரை, சிறுகீரை, அதுக்கப்புறம் பாவக்காய், கள்ளி அவரைக்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி விதைகள் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய், பர்பிள் கலர் கத்திரிக்காய் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஸோ இது எல்லாமே இப்போதைக்கு நாங்கள் வந்து சீட்ஸ் தான் போட்டிருக்கோம். முத்து சோளம் எல்லாமே இருந்துச்சு. அது எந்தளவு முளைச்சி வரும்னு தெரியல. யூஸ்வலாக செடி வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சா தான் நல்லா வளரும். இதுதான் ஃபஸ்ட் இயர் நான் வந்து விதையாக போட்டு வளர்க்குறது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
விதைகள் எல்லாமே ஒவ்வொரு ரோவாக போட்டு ஒவ்வொரு ரோலையும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் விதைகள் எல்லாம் போட்டாச்சு. அந்த ஃபென்ஸுக்கு ஓரமாக வந்து என்னென்ன செடி, என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து கொடியாக வளருமோ அதெல்லாம் அந்த ஃபென்ஸ் ஓரமாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த பீட்ரூட், கேரட்டு இந்த மாதிரி செடியாக வளர்கிற செடியெலாம் கொஞ்சம் தள்ளி வச்சு ஒவ்வொரு ரோலையும் தனித்தனியாக போட்டாச்சு. ஸோ விதையெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பாட்டிங் சாயிலும் கவு மேன்யூவரும் போட்டு விதையை வந்து மூடியாச்சு. லக்கிலி நாங்கள் விதை போட்ட அன்றைக்கி அடுத்த நாள் வந்து மழை. ஸோ நான் அந்த கிளைமேட்டை பார்த்துட்டு தான் விதையெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணேன். நாங்கள் வந்து இங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தப்போ பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு சுண்டலி ஏதோ ஒரு விதை பாக்கெட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு இருந்துச்சு. அதாவது என்ன விதை போட்டாங்கன்னு தெரியல, அது பாட்டுக்கும் ஒரு எதையோ விதை போட்டுட்டு இருந்தாங்க. அது முளைச்சாதான் அவங்க என்ன விதை போட்டாங்கன்றது தெரியும். ஸோ இந்த சைடு வந்து அவங்கக்கிட்ட இந்த கீரை விதைகள்லாம் கொடுத்து போட சொன்னோம். ஸோ தனியாக ஒரு பாட் இருந்துச்சு. அதில் வந்து இந்த பீன்ஸு கொடியாக வளர்கிற பர்பிள் பீன்ஸ் விதை இருந்துச்சு. அதை வந்து பாப்பா கிட்ட கொடுத்து போட சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து லானில் வந்து புல் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா புல் இந்த வருஷத்துக்கு இன்னும் வெட்டவே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வெட்டுறோம். நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வெட்டிட்டா தான் அது கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம திருப்பி மழைலாம் வந்துச்சுன்னா ஈரத்தில் வந்து வெட்டுறது கஷ்டமாக இருக்கும். இது வந்து சன்ஃப்ளவர் சீட்லிங்ஸ் பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அணில் வந்து நிறையா சாப்பிட்டு போட்டுருந்தது. நிறைய கொச்ச கொச்சன்னு இருந்துச்சு. சரி எல்லாமே அப்படியே விட்டால் சரியாக வளராதுன்னு சொல்லி கொஞ்சம் சீட்லிங்ஸை தனித்தனியாக எடுத்து வேறு வேறு இடத்துல பேக்யார்ட்லேயே அப்படியே வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கவு மேன்யூவர், பாட்டிங் சாயில் மிக்ஸ்லாம் போட்டிருந்தேன். இது வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் முளைக்க வச்சுருந்தேன். இது வந்து நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு தான் நான் வந்து விதைக்க போட்டிருந்தேன். பட் வீடியோ எடிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது கடைசியில் வந்துச்சு. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நான் க்ரோ பேக்கில் தான் எப்போவுமே வளர்ப்பேன். கீழே வளர்த்தா அவ்வளோவா ஸ்பேஸ் கிடைக்காது அதுக்கு. அதனால் வந்து க்ரோ பேக்கில் வச்சு உருளைக்கிழங்கை வந்து வச்சாச்சு. ஸோ இந்த ஹோல் ப்ராசஸ் நாங்கள் பண்ணுறதுக்கு வந்து 1 வீக் ஆச்சு. ஒரு வாரம் இந்த வேலை செஞ்சீங்களான்னு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நான் வந்து வீக் டேஸில் செஞ்சுட்டு இருந்தேன். பாப்பா தூங்கும்போது வந்து செய்வேன். இல்லைன்னா அவங்கள வந்து கார் சீட்டில் போட்டுட்டு நான் வந்து வெளியில் இந்த மாதிரி செஞ்சிட்ருப்பேன். ஹஸ்பண்ட் வந்து வீக் எண்டு தான் டைம் கிடைக்கும். ஸோ அவருமே வந்து வீக்கெண்ட்லாம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பார். அவ்வளோதான். இந்த வருஷத்துக்கான கார்டன் இப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் எப்படி அவுட்புட் வருது, என்ன மாதிரி வெஜிடபிள்ஸு செடியெலாம் வளருதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.